பார்லி வாட்டர், நம்ம பார்லி அரிசியை கொதிக்க வச்சு வடிகட்டி தண்ணீரில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஜீனி போட்டு கலந்து குடிக்க டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நீர்களை வெளியேற்றும். சுகர் பேஷண்ட் வந்து ஜீனி அவாய்ட் பண்ணிடணும். பட் மற்றபடி எல்லாருமே வந்து வாரத்தில் ஒரு நாள் இதெல்லாம் ரெகுலராக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீர்ச்சத்தும் நம்ம உடம்புக்கு தேவை. நீர்ச்சத்தை நிறைய வெளியேற்றிடவும் கூடாது. வாரத்தில் ஒரு நாள் அப்படி குடிக்கும்போது தேவையில்லாத நீர் இல்லாமல் உடம்பு கொஞ்சம் லேசாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே வெளிநாடுகளில் நாங்கள் போயிருக்கும்போது பார்த்தோம்னா அவங்கெல்லாம் வாழ்வியல் முறையாகவே 2 ப்ரெட்டு ஒரு கப் பார்லி தண்ணி குடிக்கிறத நான் பார்த்து ரசிச்சிருக்கேன். ஸோ நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுவோம். வாரத்தில் ஒரு நாள் குடிக்கிறதுக்கு ஆரோக்கியத்தை காப்போம். நன்றி.